கல்வியால் மட்டுமே இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியும் என நான் நம்புகிறேன்.
පුද්ගලික මුදල් අධ්‍යාපනයට මේ වගේ වියදම් කරන්නේ මම සම්පූර්ණයෙන්ම විශ්වාස කරන්නේ අධ්‍යාපනය කියන එක දැන් තියෙන ටෙක්නොලොජි එකත් එක්ක පාසල් දහදාස් එකසිය එක හා සමාන විදිහට උගන්වන්න පුළුවන් ප්ලැට්ෆෝම් එකක් හදලා තියෙන.
அதனால் நான் எனது சொந்த பணத்தை இவ்வாறு கல்விக்காக செலவிடுகின்றேன். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாட்டிலுள்ள பத்தாயிரத்தி நூறு பாடசாலைகளுக்கும் சமமான தரமான கல்வியை வழங்குவதற்கான பிளாட்ஃபார்மை நாங்கள் உருவாக்கியுள்ளோம்.
දේශපාලනය කරනවා නම් පාසල් අධ්‍යාපනයේ කාට හරි හදන්න ඕන නම් මාස හයක් ඇතුළත මේ පාසල් වලට ස්මාර්ට් ක්ලාස්රූම් හයි කරලා ගන්න පුළුවන් ඕනම ඉස්කෝලේකට.
அரசியலில் ஈடுபடும் யாராவது ஒருவர் பாடசாலைகளில் கல்வித்தரத்தை மேம்படுத்த விரும்பினால் நான் உருவாக்கிய பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி ஆறு மாதங்களுக்குள் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமை தொடங்க முடியும். தரம் ஆறு முதல் பதினொன்று வரைக்கும் ஒரு சிறந்த ஆசிரியரை தேடும்போது நாங்கள் அவரை யாழ்ப்பாணத்திலிருந்து கண்டுபிடித்தோம்.
හයේ පන්තියේ ඉඳලා එකොළොස් වෙනි පන්තිය වෙනකම් අපි හොඳම ටීචර්ව හෙව්වහම අපිට හම්බුනේ යාපනයේ. අපි දෙමළ, මුස්ලිම්, සිංහල කියලා තුනකට කඩලා මේකේ ප්‍රශ්න තියෙනවා කියලා හිතුවොත් අපිට හරිම ලේසි අපිට විතරක් හොඳ නැති අධ්‍යාපනය තියෙනවා.
தமிழ், முஸ்லிம், சிங்களம் என மூன்றாக பிரித்து எமக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது என நினைத்து கொண்டால் எமக்கு மட்டும் சிறந்த கல்வி இல்லை என்று நினைக்க முடியும். அதுவல்ல உண்மை.
එහෙම නෑ. දෙමළෙන් ගණිතය උගන්වන්න හොඳම ටීචර් හම්බුනේ යාපනයේ.
சிறந்த கணிதாசிரியர் ஒருவரை தமிழில் தேடும் போது அவர் யாழ்ப்பாணத்தில் தான் எங்களுக்கு கிடைத்தார்.
ප්‍රශ්න විසඳන්න ඕනේ මේ විදිහට.
இவ்வாறுதான் நாங்கள் பிரச்சனைகளை தீர்க்கின்றோம்.
මට තිබිච්ච ඩ්‍රීම් එක තමයි අද ඕගොල්ලෝ මේ ඉගෙන ගන්න.
எனது கனவுதான் நீங்கள் இன்று கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். பெரிய கனவை காணுங்கள்.
ලොකු ලක්ෂ විසිපහක් වටින මේ ප්‍රොජෙක්ට් තුන්සිය විසිහතම කරාට පස්සේ කිසිම ළමයෙක් දුව බදු නෑ.
இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முன்னூற்று இருபத்தி நான்கு செயற்திட்டங்களையும் நிறைவு செய்ததன் பின்னர் எந்த ஒரு மாணவனும் ஏழையாக இருக்க மாட்டான். கேலனி பல்கலைக்கழகத்தில் இஆர்பி பாடநெறியை உங்களுக்கு கற்க முடியும்.
කැලණිය කැම්පස් එකෙන් E R P ඉගෙන ගන්න පුළුවන්. රුහුණු කැම්පස් එකෙන් ඒ I ඉගෙන ගන්න පුළුවන්.
அதேபோன்று ருஹுணு பல்கலைக்கழகத்தில் ஏஐ கற்க வாய்ப்புள்ளது.
හිතන්නේ යාපනයේ දියුණු කරන්න ඕන නම් යාපනයේ හැමෝම එක හා සමානව හොඳ අධ්‍යාපනයක් දීලා හොඳ I T දැනුමක් දීලා, මොකද ඕගොල්ලෝ විශ්වාස කරනවා අධ්‍යාපනය තමයි පරම ධනය කියලා.
இங்குள்ள ஒவ்வொரு மாணவனுக்கும் நல்ல கல்வியையும் சிறந்த ஐடி நாலேஜையும் வழங்குவதன் மூலம் யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய முடியும். நீங்கள் அனைவரும் கல்வியே மிகப்பெரிய செல்வம் என நம்புகின்றீர்கள். இலங்கையில் உள்ள பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தரமான கல்வியை வழங்குவதற்காக அதிக தூரம் செல்கின்றனர்.
ලෝකේ වැඩියෙන්ම මහන්සි වෙන දෙමව්පියෝ ඉන්නේ මම පහුගිය මාස පහළවට කැම්පස් එකසිය පනහක් හදලා තියෙනවා මුළු ලංකාවේ.
நான் கடந்த பதினைந்து மாதங்களில் நூற்று ஐம்பது ஐடி கேம்பஸுகளை நிறுவியுள்ளேன். ஒவ்வொரு மூன்று நாட்களுக்கும் ஒருமுறை நாங்கள் ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவுகின்றோம்.
අපි හැම දවස් තුනකට සැරයක්ම එක කැම්පස් එකක් හදනවා.
அரச பல்கலைக்கழகங்களில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்கள் மட்டுமே இருக்கின்றார்கள்.
අද ලංකාවේ ආ කැම්පස් වල ඉන්නේ ළමයි එක් ලක්ෂ තිස්දාහයි.
நூற்று ஐம்பது டிபி எடியூகேஷன் ID கேம்பஸில் தற்போதைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் மாணவர்கள் உள்ளனர்.
අපේ I T campus එකසිය පනහේ ළමයි එක් ලක්ෂ පන්දාහක් ඉන්නවා.
இந்த ஐடி கேம்பஸுகளின் ஊடாக நான் என்னை விளம்பரப்படுத்தவில்லை.
මම ඒ කිසිම එකක මගේ නමවත් කිසිම දෙයක් මම බෝඩ් එකක්වත් දාලා නැහැ.
அதுதான் எனது இயல்பு.
ඒක තමයි මගේ විදිහ.
நான் அப்படித்தான்.
ගරුතර
வணக்கத்துக்குரிய மகா சங்கத்தினரே, ஏனைய சகோதர மதகுருமார்களே, வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, என் அன்பான பிள்ளைகள் மற்றும் பெற்றோர்களே, நான் உழைத்த எனது சொந்த பணத்தை தான் இந்த வழியில் கல்விக்காக செலவிடுகின்றேன்.
අවසරයි. ඇවිල්ලා සිටින සම්භාවනීය අමුත්තනි, දරුවනි, දෙමව්පියෝ, මගේ පුද්ගලික මුදල් වියදම් කරලා මේ වගේ අධ්‍යාපනයට මේ වගේ වියදම් කරන්නේ මම සම්පූර්ණයෙන්ම විශ්වාස කරන්නේ අධ්‍යාපනයේ අංගජන් රාමදාස් මැතිතුමා එකතු වුණ හින්දා තමයි මේ සියලුම දෙනාට මේ වගේ අධ්‍යාපන යාපනයේ දිස්ත්‍රික්කයේ අපට හදන්න පුළුවන් වුණා.
ஏனென்றால் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரே வழி கல்வி மட்டும்தான் என நான் நம்புகின்றேன். திரு அங்கஜன் ராமநாதன் அவர்கள் எங்களுடன் இணைந்ததால் தான் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒன்பது டிபி எடியூகேஷன் ஐடி கேம்பஸுகளை எங்களால் நிறுவ முடிந்துள்ளது. இந்த விடயம் சாத்தியமாவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய திரு அங்கஜன் ராமநாதன் அவர்களுக்கு இங்கு வருகை தந்திருக்கும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நன்றிகளை சத்தமாக தெரிவிக்க வேண்டும்.
මම හිතන්නේ අපි ඒක හින්දා අපි මෙතන පැමිණ සිටින සියලුම දෙනා අංගජන් රාමදාස් මැතිතුමාට බොහොම ස්තුතිවන්ත වෙන්න කියලා හයියෙන් කිව්වා.
ஏனென்றால் நாங்கள் இருவரும் இணைந்துதான் இதை ஒரு கல்வி தளமாக மாற்றினோம்.
මොකද අපි මේක අපි දෙන්නම මේක එකතු කරා.
இந்த நாட்டிலுள்ள பத்தாயிரத்தி நூறு பாடசாலைகளுக்கும் இந்த மாடர்ன் டெக்னாலஜியை பயன்படுத்தி அனைவருக்கும் சமனான சிறந்த கல்வியை வழங்க முடியும்.
අපිට ඇත්තටම අධ්‍යාපනය කියන එක දැන් තියෙන ටෙක්නොලොජි එකත් එක්ක මේ පාසල් දහදාස් එකසියම එක හා සමාන විදියට උගන්වන්න පුළුවන් ටෙක්නොලොජි තියෙනවා.
அதற்காக நாங்கள் ஒரு தளத்தை உருவாக்கியிருக்கின்றோம். அரசியல் அதிகாரத்துடன் ஒருவருக்கு நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் சமனான கல்வியை வழங்க முடியும்.
උගන්වන්න පුළුවන් අපි ප්ලැට්ෆෝම් එකක් හදලා තියෙනවා. ඒක හින්දා ඕනම දේශපාලනයක අද තියෙන ටෙක්නොලොජි එක අනුව අපි ලංකාවේ ඉන්න හොඳම ගුරුවරු ටික හොයලා මගේ
தரம் ஆறு முதல் பதினொன்று வரை தமிழ் மொழியில் கணித பாடத்தை கற்பிக்க நாம் எமது தளத்துக்காக ஒரு சிறந்த ஆசிரியரை தேடிய போது அவரை யாழ்ப்பாணத்திலிருந்துதான் நாங்கள் கண்டுபிடித்தோம்.
ඔයගොල්ලන්ට දැනගන්න පුළුවන් හයේ පන්තියේ ඉඳලා එකොළොස් වෙනි පන්තිය වෙනකන් සිංහල උගන්වන්න, දෙමළෙන් ගණිතය උගන්වන්න හොඳම ටීචර් හම්බුනේ යාපනයේ.
எங்களுக்கு தமிழ் பாடத்தை கற்பிக்கவும் தமிழில் கணிதத்தை கற்பிக்கவும் சிறந்த ஆசிரியர் யாழ்ப்பாணத்திலிருந்துதான் கிடைத்தார்.
අපි කොවිඩ් වෙලාවේ මෙහෙ වාහන නැතුව කොළඹින් වාහන එවලා අපි ඒ සර්ව අරන් ගිහලා තමයි රෙකෝඩ් කරේ.
கோவிட் கால பகுதியில் எங்களுக்கு இங்கு வாகனங்களை தேடிக்கொள்ள முடியாமையினால் அந்த ஆசிரியரை கொழும்பிலிருந்து வாகனத்தை அனுப்பி அழைத்துதான் பாடங்களை ரெக்கார்ட் செய்து கொண்டோம்.
ඇත්තටම දේශපාලනය කරනවා නම් ඒ අයට මාස හයක් ඇතුළත මේ පාසල් වලට ස්මාර්ට් ක්ලාස්රූම් හයි කරලා මගේ ප්ලැට්ෆෝම් එක යූස් ඕනම ඉස්කෝලේකට.
உண்மையில் அரசியல் செய்வதாக இருந்தால் எனது பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி ஆறு மாதங்களுக்குள் ஸ்மார்ட் வகுப்பறைகளை ஆரம்பித்து பாடசாலைகளில் கற்பிக்க முடியும். யாழ் மாவட்டத்தில் நாங்கள் ஏற்கனவே இருபத்தாறு ஸ்மார்ட் வகுப்பறைகளை ஆரம்பித்து அந்த பாடசாலைகளுக்கு சிறந்த தரமான கல்வியை நாங்கள் வழங்கி வருகின்றோம்.
මොකද අපි අද වෙනකොට යාපන දිස්ත්‍රික්කයේ පාසල් විසිහයක ක්ලාස්රූම් හයි කරලා අපි ඒ වගේ
சிறந்த ஆசிரியர்களைக் கொண்டு அங்கு கற்பித்தல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. யாருக்காவது பாடசாலை கல்வியை மேம்படுத்த விருப்பமென்றால் அதற்கு ஆறு மாதங்கள் போதுமானதாகும்.
පාසල් අධ්‍යාපනයේ කාට හරි හදන්න ඕන නම් ඒක මාස හයක වැඩක්. එක හා සමානව මේ ළමයින්ට උගන්වන්න තමයි දෙමව්පියන්ට අවශ්‍ය.
அனைத்து பெற்றோர்களின் தேவை தங்கள் பிள்ளைகளுக்கு சமமான கல்வி வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்பதே ஆகும்.
මොකද අපි දන්නවා හොඳම හොඳ පාසල් කියලා තියෙනවා.
ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், உங்களுடைய பாடசாலை சிறந்த பாடசாலை, சாதாரண பாடசாலை, மோசமான பாடசாலை மற்றும் மிகவும் மோசமான பாடசாலை என வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
හොඳ පාසල්, නරක පාසල් කියලා තියෙනවා. හොඳටම නරක පාසල්. ඕගොල්ලෝ හැමෝම හිතන්නේ වැඩ කරන්න දවසකට තියෙන්නේ පැය අටයි කියලා.
நீங்கள் அனைவரும் நினைக்கலாம் ஒரு நாளைக்கு வேலை செய்யும் நேரம் எட்டு மணித்தியாலங்கள் என்று.
හිතන්නේ පැය විසිහතරයි.
ஆனால் நான் நினைக்கின்றேன் ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் உள்ளதென்று.
එතකොට මට ඕගොල්ලන්ට වඩා මම ව්‍යාපාර කරා ඒ වගේ තමයි කරන්නේ.
எனவே எனக்கு உங்களை விட மூன்று மடங்கு நேரம் உள்ளது. பிசினஸ் செய்தாலும் அவ்வாறுதான்.
ඕගොල්ලන්ට පෙනෙන්නේ නැති යාපනයේ දිස්ත්‍රික්කේ කැම්පස් නවයම හදන්න අපට ගියේ මාස දෙකයි කියලා.
யாழ் மாவட்டத்தில் ஒன்பது ஐடி கேம்பஸ்களை நிறுவுவதற்கு எங்களுக்கு இரண்டு மாதங்கள் மட்டுமே எடுத்தது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கடந்த பதினைந்து மாதங்களுக்குள் நாங்கள் நாடு முழுவதும் நூற்று ஐம்பது ஐடி கேம்பஸ்களை நிறுவியுள்ளோம்.
මම පහුගිය මාස පහළොවට කැම්පස් එකසිය පනහක් හදලා තියෙනවා මුළු ලංකාවේ.
ஒவ்வொரு மூன்று நாட்களுக்குள்ளும் ஒரு கேம்பஸை நாங்கள் திறந்துள்ளோம்.
අපි හැම දවස් තුනකට සැරයක්ම එක කැම්පස් එකක් ලංකාවේ ආණ්ඩුවට තියෙන කැම්පස් වල ඉන්නේ ළමයි එක් ලක්ෂ තිස්දාහයි.
இன்று அரச பல்கலைக்கழகங்களில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்களே உள்ளனர். ஆனால் எமது டிபி ஐடி கேம்பஸ்களில் நூற்று ஐம்பதுகளிலும் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் மாணவர்கள் உள்ளனர்.
අපේ I T campus එකසිය පනහ ළමයි. ඒක හින්දා මට කරන වැඩවල් වලට එච්චර හිතන්න එපා.
எனது செயற்பாடுகள் தொடர்பில் கூடுதலாக சிந்திக்க வேண்டாம். நான் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையிலான ஆட்சியின் போது நானே தன்னார்வமாக முன்வந்து செயற்பட்டேன்.
මම තමයි දොළහේ ඉඳලා පහළොව වෙනකන් පහුගිය ආණ්ඩුවේ මම වොලන්ටරි විදියට ඔනරරි විදියට ඇවිල්ලා වැඩ කරා.
நான் போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்ட போது யாழ்ப்பாணத்திலிருந்து புகையிரத பாதையை அபிவிருத்தி செய்வதற்கு எனக்கு மூன்று வருடங்கள் மட்டுமே எடுத்தன.
ට්‍රාන්ස්පෝර්ට් මිනිස්ට්‍රි සෙක්‍රටරි හැටියට අවුරුදු තුනයි ඕගොල්ලන්ගේ යාපනයේ රේල් පාර හදන්න කියලා මට ලැබුණේ. එක දවසක්වත් වැඩි වෙන්නේ නැතුව කියලා තියෙන හරියටම අවුරුදු තුනේ මම ඇවිල්ලා ඒ රේල් පාර ඕගොල්ලන්ට දෙමව්පියන් මේ රේල් පාර හදන්න ඉස්සෙල්ලා පැලවල් වගේ හදාගෙන රේල් පාරේ
ஓய்வின்றி இடைவிடாமல் உழைத்து அந்த மூன்று வருட முடிவில் ஒரு நாள் கூட கூடுதலாக எடுத்துக்கொள்ளாமல் புகையிரத பாதையை திறந்து வைத்தேன். இந்த பெற்றோர்களுக்கு ஞாபகம் இருக்கும், நானூற்று எழுபத்தி இரண்டு குடும்பங்கள் இந்த ரயில் பாதைகளில் முறைசாரா குடிசைகளை அமைத்துக் கொண்டு வாழ்ந்து வந்தார்கள்.
ඒ හාරසිය හැත්ත දෙකට මට නඩු දාන්න කියලා ෆයිල් හාරසිය හැත්ත දෙකක් ගෙනල්ලා අත්සන්.
அந்த நானூற்று எழுபத்தி இரண்டு குடும்பங்களுக்கு எதிராக வழக்கு போடுமாறு நானூற்று எழுபத்தி இரண்டு ஃபைல்களை எடுத்து வந்தார்கள். அந்த நானூற்று எழுபத்தி இரண்டு ஃபைல்களிலும் நான் கையொப்பம் விட்டிருந்தால் இருபத்தைந்து வருடங்கள் போனாலும் இந்த ரயில் பாதையை செய்திருக்க முடியாது.
ෆයිල් හාරසිය හැත්ත දෙකට මම අත්සන් කරා නම් තව අවුරුදු විසිපහකට මේ රේල් පාර හදන්න වෙන්නේ.
මම
நிர்மாண பணிகளை முன்னெடுத்துள்ள நிறுவனத்துக்கு அவர்களுக்கு பத்து மீட்டர் தூரத்தில் ஒரு இடத்தை பெற்றுக் கொடுக்குமாறும் அதற்கு சமனான வீடொன்றை கட்டுவதற்கு பணத்தை பெற்றுக் கொடுக்குமாறும் நான் குறிப்பிட்டேன்.
කිව්වා මීටර් දහයක් එහායින් බිම හදලා දෙන්න කියලා ඒ ඒගොල්ලන්ට සල්ලි ටික එක්ක ඒ වගේම ගෙයක් හදාගන්න.
அவ்வாறுதான் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும்.
විසඳන්න.
உங்களுக்கு நினைவிருக்கலாம், கோவிட் பரவிய காலத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையில் மூச்செடுக்க முடியாமல் வென்டிலேட்டர் இல்லாமல் உயிரிழப்புகள் ஏற்பட்டன.
ඕගොල්ලන්ගේ කොවිඩ් වෙලාවේ හොස්පිටල් එකේ මැරුණා හුස්ම ගන්න විදිහක් නැතුව, වෙන්ටිලේටර්ස් නැතුව.
நான் சுவிட்சர்லாந்திலிருந்து விமானம் மூலம் மூன்று வென்டிலேட்டர்களை கொண்டு வந்து இங்கு நான் தான் பொருத்தினேன்.
මම කරලා ගෙනහල්ලා තුනක් මෙතන වෙන්ටිලේටර්ස් මමයි හයි කරේ.
அதே போன்றுதான் யாழ் போதனா வைத்தியசாலையின் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் உரிய கட்டில் வசதிகள் இல்லை.
ටීචින් හොස්පිටල් එකේ ඉන්ටෙන්සිව් කෙයාර් එකේ හරියට තිබුණේ.
அதே போன்று பருத்தித்துறை மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவு கூட இருக்கவில்லை.
ඒ වගේම කොල්පිට්ටුව
அதனால் மக்கள் இறந்து கொண்டிருந்தார்கள்.
ඉන්ටෙන්සිව් එකක් තිබුණේ නෑ.
நான் டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு முறையான படுக்கை வசதிகளுடன் கூடிய தீவிர சிகிச்சை பிரிவையும் முழுமையாக்கியதோடு பருத்தித்துறை ஹாஸ்பிட்டலில் அதிதீவிர சிகிச்சை பிரிவையும் நிறுவினேன்.
හදිසි රෝගීන්ට මම තමයි ඒ ටික දාලා හොස්පිටල් එක එතන ඉන්ටෙන්සිව් කෙයාර් එක හැදුවේ. ඉතින් කිසිම එකක නමවත්
ஆனால் அந்த எந்த இடத்திலும் எனது பெயரை நான் விளம்பரப்படுத்தவில்லை.
බෝඩ් එකක්වත් දාලා නෑ.
நான் அப்படித்தான், அது எனது இயல்பு.
තමයි මගේ ස්ථාපනයේට උගන්වන්න ඕනකම තිබුණා දෙදහස් දහයේ.
இரண்டாயிரத்தி பத்தில் நான் ஐடி கல்வியை கற்பிக்க விரும்பினேன். அப்போது ஐடி துறையில் இந்தியா எம்மைவிட சிறந்த நிலையில் இருந்தது.
ඒ වෙලාව වෙනකොට ඉන්දියාව අපිට I T ගිහිල්ලා මෙහෙම
அப்போது நான் தகவல் தொழில்நுட்பம் கற்பிக்க விரும்புவதாக ஆட்சியிலிருந்த ஜனாதிபதியிடம் தெரிவித்தேன்.
ප්‍රෙසිඩන්ට් කිව්වා
ஜனாதிபதியும் தனக்கு அவ்வாறான யோசனை ஒன்று உள்ளதென தெரிவித்தார்.
I T lab දාහක් හදන්න තමයි ප්ලෑන් කරලා.
ஆயிரம் ஐடி லேப்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அந்த திட்டமாக இருந்தது.
ඊට පස්සේ අවුරුදු ගියා ආණ්ඩුවට බැරි පළවෙනි
இரண்டு வருடங்களாகியும் அரசாங்கத்தினால் அதை செய்ய முடியவில்லை. எனவே நான் எனது சொந்த பணத்தில் ஒரு பாடசாலையில் எனது முதலாவது ஐடி லேப்பை உருவாக்கினேன்.
ඉස්කෝලවලට අර හදපු ලැබ් එක මුදලින් හදලා මගේ නම ඕපන් කරන්න හැදුවේ.
எனது பெயரை வைத்துதான் அதனை திறப்பதற்கு இருந்தேன்.
හැබැයි
ஆனால் எனது பெயரை வைத்திருந்தால் அது ஒரு ஐடி லேப்புடன் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கும்.
කියනවා නම් නම ගැහුවොත් එක I T lab එකයි හැදෙන්නේ.
அதனால் அதன் முழுமையான கிரெடிட்டை அரசாங்கத்துக்கு எடுத்துக்கொள்ள கூறிதான் மஹிந்தோதய ஐடி லேப்களை உருவாக்கினேன்.
ඒක හින්දා මම ආණ්ඩුවේ නම ගහලා මම ආ ඒක දෙදහස් පස්සේ
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் பின்னர் ஆயிரம் மஹிந்தோதய ஐடி லேப்கள் உருவாக்கப்பட்டன.
ලැබ්ස් මහින්දෝදය ලැබ්ස් හැදුවා.
ஆனால் அவர்களுக்கு சரியான ஒரு வேலை திட்டம் இல்லாததுதான் பிரச்சனையாக மாறியது.
හැබැයි ඇතුලේ ප්‍රෝග්‍රෑම් එකක් ඒ ඊට ආණ්ඩුව ඒකට ප්‍රයොරිටි එක දුන්නේ නෑ.
அதன் பின்னர் அரசாங்கம் அந்த ஐடி எஜுகேஷன் திட்டத்தை மேம்படுத்த எந்த முன்னுரிமை நடவடிக்கைகளையும் வெளிப்படுத்தவில்லை.
මේ වගේ I T education එක ඒ මම හිතපු
அன்று எனக்கிருந்த இந்த துறை தொடர்பான ஐடி புரோகிராம் தான் இன்று நீங்கள் டிபி எஜுகேஷன் ஐடி கேம்பஸில் படிக்கின்றீர்கள்.
ප්‍රෝග්‍රෑම් එක අද ඉගෙන ගන්නේ මේ කැම්පස් කියලා තිබිච්ච ඩ්‍රීම් එක තමයි.
அந்த கனவு திட்டத்தை தான் நான் ஆரம்பித்து இன்று செயற்படுத்தியுள்ளேன்.
ඉතින්
எனவே எனது அன்பான பிள்ளைகளிடம் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மிகப்பெரிய கனவுகளை காணுங்கள், பெரிய கனவுகளை காணுங்கள்.
ඉතින්නේ ඩ්‍රීම් එකක් ලොකු ඩ්‍රීම් ඒව කවදා
அவற்றை அடைய முடியாதென்று ஒருபோதும் பின்வாங்க வேண்டாம். அன்று அரசாங்கத்தின் உதவியுடன் அந்த ஆயிரம் ஐடி லேப்களையும் என்னால் திறக்க முடியாமல் போனது.
මට ඒ කැම්පස් දාහ වුණාට
ஆனால் நான் அதை நம்புவதால் நாடு முழுவதும் முன்னூற்று முப்பத்தோரு ஐடி கேம்பஸுகளை திறக்க திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றேன்.
විශ්වාස කරලා තිස් එකක් මම ප්ලෑන් කරලා තියෙනවා. පුද්ගලික මුදල් හැබැයි ඒ වගේම කියන්න ඕනේ යාපනයේ මේ
ஆனால் அது எனது சொந்த தனிப்பட்ட பணத்தில்தான். திரு அங்கஜன் ராமநாதன் அவர்களையும் இங்கு குறிப்பிட வேண்டும்.
එයාගේ පුද්ගලික මුදල් වියදම් කරලා ඔය බිල්ඩින්ග්ස් දීලා බිල් ගෙවලා වෙන වලට බිල් ගෙවලා තව එක එක දේවල් වියදම් කරලා මට එතුමත් ලොකු සහයෝගයක් දෙනවා මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ මේ I T campus දුවන්න.
நமக்கு இந்த கட்டிடங்களை பெற்றுக் கொடுத்து மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம் மற்றும் ஏனைய செலவுகளையும் செய்து யாழ் மாவட்டத்தில் உள்ள இந்த ஒன்பது ஐடி கேம்பஸ்களையும் சிறந்த முறையில் கொண்டு செல்வதற்கு அவர் தனது சொந்த பணத்தை செலவிடுகின்றார். நாம் அனைவரும் ஒரே மாதிரி சிந்திப்பதால் அனைவருக்கும் சமனான சிறந்த கல்வியையும் நல்ல தகவல் தொழில்நுட்ப அறிவையும் வழங்குவதே யாழ்ப்பாணத்தின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் ஒரே வழி என்று நான் நம்புகின்றேன்.
අපි හිතන්නේ දියුණු කරන්න ඕන නම් යාපනයේ හැමෝම එක හා සමානව හොඳ අධ්‍යාපනයක් දීලා හොඳ I T දැනුමක් දීලා විතරයි. දැන්
ஐடி கேம்பஸில் முதல் நூறு ப்ரொஜெக்டுகளும் அமெரிக்காவில் கற்பிக்கப்படுவதைப் போன்று நாங்கள் வடிவமைத்திருக்கின்றோம்.
පළවෙනි ප්‍රොජෙක්ට් ඇමරිකාවේ ළමයි ඉගෙන ගන්න විදිහට අපි ඇමරිකාවේ මේ ප්‍රොජෙක්ට්ස් ටික උගන්වන්න ඇමරිකාවේ president Obama එළියට ඇවිල්ලා කිව්වා දෙමව්පියන්ට මේ ළමයින්ට කෝඩ් ඩොට් O R G කියන එක සම්පූර්ණව මොඩිෆයි කරන්න.
அமெரிக்காவில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படும் போது அவர்களின் ஜனாதிபதியாக இருந்த Obama code dot O R G தளத்தை தங்கள் பிள்ளைகளுக்கு பழக்கப்படுத்துமாறு பெற்றோர்களிடம் கூறினார். அதன் மூலம் பிள்ளைகளுக்கு பிரச்சனைகளை தீர்க்க அதனூடாக பயிற்சி அளிக்கப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டினார்.
එතකොට ඒගොල්ලෝ ළමයි ප්‍රශ්න විසඳන විදිහ ඉගෙන ගන්නවා.
சாதாரண கற்பித்தல் முறையில் பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனையை அடையாளம் காண முடிந்தாலும் அதை எவ்வாறு தீர்ப்பதென்று அவர்களுக்கு தெரியாது.
මොකද අපි සාමාන්‍ය අධ්‍යාපනයේ තියෙන්නේ ප්‍රශ්නයක් බැලුවට ඒක විසඳන විදිහ දන්නේ නැහැ. ඒක ප්‍රශ්නේ කොටස් වශයෙන් කඩා ගන්න දන්නේ නැහැ.
ஒரு பிரச்சனையை எப்படி பகுதிகளாக பிரிப்பதென்பதும் அவர்களுக்கு சரியாக தெரியாது.
ඒක හින්දා තමයි අපි අපේ ප්‍රෝග්‍රෑම් එකේ මුලට ඕගොල්ලෝ දැන් ඇත්තටම ඇමරිකාවේ ළමයි වගේ තමයි මේ I T ඉගෙන ඇමරිකාවේ ඔබාමා මිනිස්සු එච්චර ගණන් ගත්තේ නැති හින්දා ළමයි එනවා අඩු වෙලා දැක්කහම මයික්‍රොසොෆ්ට් අයිති බිල් ගේට්ස් ඇවිල්ලා ඊට පස්සේ Facebook අයිති මාක් සකර්බර්ග් ඇවිල්ලා කිව්වා ළමයින්ට ඕගොල්ලෝ ප්‍රශ්න විසඳන්න ඕන නම් code dot org එකෙන් ඉගෙන ගන්න කියලා.
அதனால்தான் அமெரிக்காவில் பிள்ளைகள் கற்றுக்கொள்வதைப் போன்று இந்த ஐடி திட்டத்தை நாங்கள் வடிவமைத்துள்ளோம். ஜனாதிபதி ஒபாமாவின் வேண்டுகோளுக்கு பிறகும் பிள்ளைகளின் பங்களிப்பு திருப்திகரமாக இருக்கவில்லை. பின்னர் மைக்ரோசாஃப்டின் உரிமையாளர் பில் கேட்ஸும் அந்த கோரிக்கையை முன்வைத்தார். அதன் பின்னர் ஃபேஸ்புக்கின் உரிமையாளர் மார்க் சக்கர்பர்க்கும் பிள்ளைகளுக்கு எவ்வாறு பிரச்சனைகளை தீர்ப்பது என்பதை கற்றுக்கொள்ள விரும்பினால் code dot ஓஆர்ஜியை பயன்படுத்துமாறு தெளிவுபடுத்தினார்.
හැබැයි ඒ වගේ පුද්ගලික වශයෙන් ළමයින්ටයි දෙමව්පියන්ටයි කියන්නේ හැමතිස්සෙම ළමයි දෙමව්පියෝයි දෙගොල්ලොම ප්‍රශ්න ගැන මම හිතන්නේ ලෝකේ වැඩියෙන්ම මහන්සි වෙන දෙමව්පියෝ ඉන්නේ.
அவ்வாறு வந்து சொல்வதற்கான காரணம் பிள்ளைகளும் பெற்றோர்களும் எப்போதுமே பிரச்சனைகள் தொடர்பில் கதைத்து கொண்டிருப்பதால் தான். உலகிலேயே பிள்ளைகளுக்கு கற்பிக்க சிரமப்படும் பெற்றோர்கள் இலங்கையில்தான் இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
මොකද ඕගොල්ලෝ විශ්වාස කරනවා අධ්‍යාපනය තමයි පරම ධන.
ஏனென்றால் நீங்கள் கல்விதான் முக்கிய செல்வம் என்று நம்பிக்கை கொள்கின்றீர்கள். சில கல்வி முறைகள் அமெரிக்காவுக்கு பொருந்தும், சில கல்வி முறைகள் இங்கிலாந்துக்கு பொருந்தும்.
ඇමරිකාව පැත්තට එක අධ්‍යාපන ක්‍රමයක් හැරලා තියෙනවා. එංගලන්තේ පැත්තට තව අධ්‍යාපන ක්‍රමයක් හැරලා තියෙනවා.
அவற்றில் ஒன்றை தெரிவு செய்து அதனை பயன்படுத்தி நாம் பிள்ளைகளிடமிருந்து ஒரு உலகளாவிய குடிமகன்களை உருவாக்க வேண்டும்.
මොකද ඒකෙන් එකක් ග්ලෝබල් සිටිසන් කියන ළමයින්ව තමයි අපි අද හදන්නේ.
நான் சமத்துவத்தை விரும்புகின்றேன். மிகவும் இலகுவானது இங்கு தமிழ், முஸ்லிம், சிங்களம் என பிரித்து பிரச்சனைகள் இருப்பதாக காண்பித்தால் அவ்வாறு இருந்தால் மிகவும் இலகுவானது.
මොකද මම මුස්ලිම් සිංහල කියලා කඩලා ප්‍රශ්න තියෙනවා කියලා හිතුවොත් අපි හරිම ලේසි අපිට හොඳ නැති අධ්‍යාපනය තියෙනවා.
அப்படியல்ல.
එහෙම නෑ.
நான் ஒரு வர்த்தகர் என்ற அடிப்படையில் எனது வியாபாரங்கள் இங்கு பல்வேறு இடங்களிலும் உள்ளன.
ව්‍යාපාරිකයෙක් මගේ ව්‍යාපාර මේ හැමතැනම තියෙනවා.
நான் ஒரு பொருளை தயாரிக்கும் போது அல்லது சேவையை விற்பனை செய்யும் போது தமிழ், முஸ்லிம், சிங்களம் என்ற ஒரு பேதம் கிடையாது.
මම බඩු හදනකොට මොන හරි ප්‍රොඩක්ට් එකක් දෙමළද මුස්ලිම්ද සිංහලද කියලා එහෙම කිසිම අපි කරලා නෙවෙයි හදන්නේ.
ஆனால் ஒரு பிரச்சனை வரும்போதுதான் நமக்கு இந்த பிரிவின் கன்செப்டை பயன்படுத்தி தீர்வு காண முடியும்.
හැබැයි ඒ ඕන එක්කෙනෙකුට මොන හරි දෙයක් මොකද බුද්ධ ආගමයි හින්දු ආගමයි විදිහට තියෙන්නේ අපි විශ්වාස කරනවා අපට
பௌத்த மதமும் இந்து மதமும் ஒரே விடயத்தை நம்புகின்றன. ஏனென்றால் எங்களுக்கு மறுபிறவி இருக்கிறதென நம்புகிறார்கள். எனது அடுத்த பிறவி எங்கே என்று எனக்கு தெரியாது.
එතකොට මම දන්නේ නෑ මගේ ලබන ආත්ම නැවත ඉපදෙන්නේ මම යාපනයේ අම්මා කෙනෙක්ටද
அது யாழ்ப்பாணத்தில் அம்மாவிடமாக இருக்கலாம், கிழக்கில் ஒரு அம்மாவிடமாக இருக்கலாம், அல்லது தெற்கில் ஒரு அம்மாவிடமாக இருக்கலாம்.
නැගෙනහිර
அதனால் இந்த நாட்டை அனைவரும் ஒன்றிணைந்து அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரே வழி கல்வி என கருதி முன்னோக்கி பயணித்தால் ஒரே பாதையில் செல்லும் போது நாம் அனைவரும் முன்னேற முடியும்.
ඒක හින්දා හැමෝම එකතු වෙලා අධ්‍යාපනයෙන් රට ගොඩ ගන්න පුළුවන් අපි හැම දෙනෙක්ම වෙලා කාරෝ සමාන අධ්‍යාපනයක් අපිට මට යාපනය ආවම නෙවෙයි, මොකද මම ඔය රේල්වේ ට්‍රැක් එක හදනකොට යාපනයට වරක් විතර ඇවිල්ලා තියෙනවා.
ஏனென்றால் இந்த புகையிரத பாதைகளை அமைக்கும் போது சுமார் முப்பது தடவைகளுக்கு மேல் நான் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கின்றேன்.
මේ ට්‍රැක් එක බලන්න.
யாழ்ப்பாணம் வரும்போது இங்கு அதன் பணிகளை பார்வையிட்டிருக்கின்றேன்.
ඉතින් ඒක යාපනයේ තියෙන ප්‍රශ්න මම දන්නවා.
அதே போன்று இங்குள்ள பிரச்சனைகளை நான் நன்கு அறிவேன்.
මම දෙදහස්
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கிராமப்புற மேம்பாடு குறித்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றேன்.
ඒකේ රූරල් ඩෙවලොප්මන්ට් කියලා මම මේ තියෙන ප්‍රශ්න ටික ඒ පොතේ
அந்த புத்தகத்தில் அனைத்து விடயங்களையும் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன்.
ධම්මික පෙරේරා එකේ තියෙන ඒ පොතේ ලියලා සෑම
வேண்டுமாக இருந்தால் W W W dot Dhammika Perera dot L K என்ற இணையதளத்தில் அதனை பார்வையிட முடியும்.
දිස්ත්‍රික්කයේ වැඩ කටයුතු කරන්න දිස්ත්‍රික්කයේ ලේකම්ට සම්පූර්ණ බලතල දෙන්න ඕන කියලා
அந்த புத்தகத்தில் மாவட்டத்தை தீர்மானிக்கும் முழு அதிகாரத்தை மாவட்ட செயலாளர் அலுவலகத்துக்கே வழங்க வேண்டும் என்று நான் பரிந்துரைத்துள்ளேன்.
මේ හැම ඇප්‍රූවල් එකක්ම ගන්න කොළඹට මිනිස්සුන්ට යන්න බෑ.
இதனால் அனுமதி பெற்றுக்கொள்வதற்கு கொழும்புக்கு செல்லும் நேரத்தை மீதப்படுத்தலாம்.
අපි ඒ වෙලාවේ මුලින්ම හැමෝටම යන්න පුළුවන් වෙන්න රේල්වේ ට්‍රැක් එක ප්‍රයොරිටයිස් කරේ දෙදහස් දාහතර ඉස්සෙල්ලා මම මේ කියන්නේ.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்துக்கு செல்வதற்கும் அனைவருக்கும் வசதியாக இருக்கக்கூடிய வகையில் புகையிரத பாதைகளை அமைப்பதற்கு நாங்கள் முன்னுரிமை அளித்தோம்.
හැබැයි අපි ඊළඟට ගත්ත ප්‍රශ්නේ තමයි කාට හරි ප්ලේන් එකකින් වෙන රටකට යන්න ඕන පැය හතක් මෙතන ඉඳලා ට්‍රැවල් කරන්න ඕනේ.
அடுத்த பிரச்சனைதான் விமானத்தில் யாருக்காவது செல்ல வேண்டுமாக இருந்தால் இங்கிருந்து கட்டுநாயக்கவுக்கு செல்ல ஏழு மணித்தியாலங்களாகும். பின்னர் மூன்று மணித்தியாலங்கள் அங்கு காத்திருக்க வேண்டும்.
එතන පැය තුනක් ඉන්න ඕනේ. පැය දහයක් යනවා කාට හරි ප්ලේන් එකට ගොඩ වෙන්න.
ஒட்டுமொத்தமாக விமானத்தில் ஏறுவதற்கு பத்து மணித்தியாலங்கள் காத்திருக்க வேண்டும்.
ඒවා එක්කෙනෙක් පැය හතක් ට්‍රැවල් කරන්න නෑ.
சுற்றுலா பயணிகள் தங்கள் பயணத்திற்காக அதிக நேரத்தை செலவிட விரும்புவதில்லை. அவர்களுக்கு அது பழக்கமும் இல்லை.
පැය හතක් ඇත්තටම ඉතින් ඒකින්ද පාර තියෙන හින්දා ඇත්තටම අපි ඊළඟට කොහොමද පලාලි වලින් මෙතනින් ඩුබායි වලට සිංගප්පූරු වලට අනිත් රටවල් වලට යන්නේ කියලා.
நமக்கு புகையிரத போக்குவரத்து இருப்பதால் நம்முடைய அடுத்த இலக்காக பலாலியிலிருந்து துபாய், சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளை இங்கிருந்து எவ்வாறு இணைப்பது என்பது தொடர்பில் சிந்திக்க வேண்டும்.
මොකද එහෙම ගියොත් ඇත්තටම පිට රටවල ඉන්න අය ආවට පස්සේ ටුවරිස්ට්ලා වගේ තමයි.
போக்குவரத்தை எளிதாக்கினால் அது சுற்றுலா பயணிகளை பெருமளவில் ஈர்க்கக்கூடிய விடயமாக அமையும். அவர்கள் உங்களது உறவினர்களாக இருந்தாலும் சரி, உள்நாட்டவர்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பிரச்சனைகளுக்கு அவர்கள் டாலர்கள் என்ற தீர்வை கொண்டு வருகிறார்கள்.
ඒගොල්ලන්ගේ නෑදෑයෝ ඩොලර් එක අරන් පලාලි වලින් බැස්සොත් ඕගොල්ලන්ට තව හෝටල් කරන්න ඇති වෙන්න
அவர்களின் தேவையை பூர்த்தி செய்ய நீங்கள் அதிக ஹோட்டல்களை கட்ட வேண்டும்.
වැඩි වෙයි. එහෙම නැතුව යාපනයට සල්ලි ඉමීඩියට්ලි ක්‍රම නෑ.
வியாபாரம் செழிக்கும். அதை தவிர யாழ்ப்பாணத்துக்கு உடனடி வருமானம் வர ஆதாரங்கள் இல்லை.
ඒ ඒගොල්ලන්ට පොඩි ළමයි ඉන්නවා නම් මේ පැය හතක ට්‍රැවල් කරන්න බෑ.
குறிப்பாக குழந்தைகளுடன் பயணம் செய்வதாக இருந்தாலும், அதேபோன்று வயதானவர்களுடன் பயணம் செய்வதாக இருந்தாலும் பத்து மணித்தியாலங்கள் பயணம் செய்வது என்பது நடைமுறை சாத்தியமான விடயமில்லை.
ඉතින් ඒ වගේමයි වයසක අය ඉන්නවා නම් එහෙම ට්‍රැවල් කරන්නත් බෑ. ඕගොල්ලන් දන්නවා නෑදෑයෝ වුණත් අවුරුද්දකට සැරයක්වත් එන්න විදියක් නැත්තේ.
ஒவ்வொரு வருடமும் உங்கள் உறவினர்களை பார்க்காததற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
මොකද ඒක නැත්තම් අපිට බලන්න පුළුවන් මීට වඩා ලොකු ක්‍රවුඩ් එකක් යාපනයේට, ලොකු හෝටල් සංඛ්‍යාවක්.
இல்லையென்றால் யாழ்ப்பாணத்தில் அதிக மக்கள் மற்றும் ஹோட்டல்கள் அதிகமாவதை பார்க்க முடியும். இங்கு பெரிய மைதானங்கள் கட்டப்படுவதையும் நீங்கள் காணலாம்.
ලොකු ක්‍රිකට් පිටි ක්‍රිකට් පිටියක් එනවා නම්, ඉන්ටර්නැෂනල් මැචස් ගහනවා නම් ඒගොල්ලන්ට කාමර අඩුම ගානේ එක්දාස් දෙසීයක් එක්දාස් පන්සීයක් තියෙන්න ඕනේ.
பெரிய கிரிக்கெட் மைதானங்கள் இருக்குமென்றால் சர்வதேச போட்டிகளும் இங்கு இருக்கும். அந்த கூட்டத்துக்கு தங்குமிடம் வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் ஆயிரத்தி இருநூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு அறைகளாவது தேவை.
ඒ කාමර අපි මේ ළමයින්ට මේ ප්‍රෝග්‍රෑම් එක ඇතුලේ ඔක්කොටම කියලා තියෙන්නේ හැමතිස්සෙම ප්‍රශ්න වැඩි කරන විදිය නෙවෙයි.
எனவே இந்த நிகழ்ச்சிகள் மூலம் எவ்வாறு பிரச்சனைகளை தீர்ப்பதென்பதை தான் நாம் இந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம். பிரச்சனைகளை இன்னும் தீவிரப்படுத்துவதற்கு அல்ல.
දෙමව්පියෝ හැටියට දැන් වෙනකොට ඔයගොල්ලන්ට තේරිලා ළමයි ප්‍රශ්න විසඳන විදිය.
ஒரு பெற்றோராக அவர்கள் எவ்வாறு பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றார்கள் என்பதை நீங்கள் ஏற்கனவே பார்த்திருக்க கூடும்.
ඉතින් ඒ වගේමයි මේ ලක්ෂ විසිපහක් වටින ප්‍රොජෙක්ට් තුන්සිය විසිහතර කරාට පස්සේ කිසිම ළමයෙක් දුප්පත් ඒ ළමයා ලක්ෂ විසිපහක දැනුම දාගෙන
அதேபோன்று இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இந்த முன்னூற்று இருபத்தி நான்கு செயற்திட்டங்களையும் படித்த பிறகு எந்த ஒரு பிள்ளையும் ஏழையாக இருக்க முடியாது. அந்த பிள்ளை இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான அறிவை மூளையில் கொண்டுள்ளது. அந்த முன்னூற்று இருபத்தி நான்கு திட்டங்களை நீங்கள் முடித்தவுடன் மொரட்டுவை பல்கலைக்கழகம் வழங்கும் ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் கோர்ஸையும் நீங்கள் கற்கலாம்.
කරාට පස්සේ අපිට මොරටුවෙන් කැම්පස් එකෙන් පුළුවන්, කැම්පස් එකෙන් ඒ අයි ඉගෙන ගන්න පුළුවන්.
அல்லது கல்னி பல்கலைக்கழகத்தில் இஆர்பி பாடநெறியையும் ருஹுனு பல்கலைக்கழகத்தில் ஏஐ பாடநெறியையும் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும்.
තව ඒ කැම්පස් එකත් එක්ක එකතු වෙලා කෝසස් තුනක් වෙන වෙනම හදලා තියෙනවා.
டிபி எடியூகேஷன் இந்த பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து இந்த பாடநெறியை உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக, அதாவது நூறு வீதம் இலவசமாக வழங்குகிறது.
ඒවත් ෆ්‍රී ෆ්‍රී විදියට ඒ ඉගෙනගෙන කැම්පස් එක.
பல்கலைக்கழகத்தின் சான்றிதழ்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
ඉතින් මම හිතනවා ඇති කියලා.
நான் பேசியது போதும் என்று நினைக்கின்றேன். உங்களிடம் கேள்விகள் ஏதும் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
මගේ අහන්න පුළුවන්.